1/5/2024 குருப்பெயர்ச்சியினுடைய சிறப்பு பற்றியும் அதனுடைய 12 ராசிக்கு ஒரு அதிபதியா 12 ராசிக்குரிய பலனை பற்றியும் நற்பலனும் தீய பலன் பற்றி நேயர் பெருமக்களுக்கு தொகுத்து வழங்க உள்ளேன். குருப்பெயர்ச்சி 1/5/2024 மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார் குரு பகவான். குரு பகவான் மட்டுமல்ல, நம்ம எல்லாம் வழி நடத்தக்கூடியவர், நமக்கு வளமையும் செழிப்பையும் கொடுக்கக்கூடியவர், வாழ்வு ஆதாரத்துக்கு அடிப்படையான நவக்கிரக கோள்கள்ல அவர்தான், அந்த சுப கோள்களை அவர்தான். அப்படிப்பட்ட குரு பகவான் என்ற தட்சிணாமூர்த்தி சிவரூபத்தில் உள்ளவர். அவருடைய குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 1/5/2024 பயிற்சி ஆகிறார். அப்போ ஒரு வருடம் இருந்து அவரவருடைய ராசிக்கு தசாபுத்திக்கு ஜனன ஜாதகத்துக்கு உட்பட்டு நற்பலன் தீய பலனை நாம் பதிவு செய்வோம். உலகெங்கும் பரவி புகழ் பெறும். அடுத்து நாம் காண இருப்பது kanni rasi. கன்னி இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. இனி கற்றுக்கொள்ளும் பாடங்கள் தான் உங்கள் வெற்றி படிக்கட்டுகளாக மாறும் என்ற உயர்வையும் நற்குணத்தையும் நல்ல சிந்தனையும் தாயின் அன்பையும் கொடுக்க கொண்ட kanni rasi நேயர்கள். அப்ப kanni rasi நேயர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கு இந்த 1/5/2024? அப்பா இப்ப தாப்பா எங்களுக்கு கதவு திறந்திருக்குது, அப்பா இப்ப எங்களுக்கு தான் ஒரு புத்துயிர் பெற்றிருக்குது, அப்பா எங்களுக்கு இப்பதான் துளிர் விட்டுருக்குது. ஏன் கடந்த காலத்துல இருக்கக்கூடிய எவ்வளவு சம்பாரிச்சேன் சுவாமிஜி, நல்லா சம்பாரிச்சேன், ஆனா கையில நிக்கல. நல்லா சம்பாரிச்சிருந்தேன், கையில நிக்கல. ஏன்? அட்டமாதிபதி குரு, அஷ்டமத்து குருல இருந்து இப்ப தப்பிச்சு எங்க வந்திருக்கிறீங்க? பாக்கியாதிபதியாக வந்திருக்கிறீங்க. இப்ப பாக்கியாதிபதி வந்திருக்கிறீங்க. அப்ப பாக்கியாதிபதி வரும்போது நிச்சயமாக அனைத்து செல்வமும் உங்களுக்கு உரித்தாகுது, அனைத்து வளமும் உங்க ராசிக்கு தான். அப்ப கண்டிப்பாக இந்த ஆண்டு கண்டிப்பாக கடந்த குருப்பெயர்ச்சியை விட kanni rasi நேயர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். இனிமேல் கடந்ததுல தொட்டதெல்லாம் தொடங்கவில்லை, பட்டதெல்லாம் பழுதாகி போனது. ஏதோ ராகு கேது சனி பயிற்சியும் கொஞ்சம் ஆறுதலை கொடுத்தது. இந்த 2024 குருப்பெயர்ச்சி வருடம் முழுதும் தங்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரப்போகின்றது. போதுமா? 1/5/2024 கடந்தது விட்டுருங்க.
கடந்ததை நினைச்சீங்கன்னா நீங்க வாழ முடியாது. கடந்ததை நினைச்சீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வர முடியாது, மென்டல் ஆயிடுவீங்க. ஆனா 1/5/2024 ராகு கேது பயிற்சியும் சனி பயிற்சியும் இந்த 1/5 வரக்கூடிய குரு பயிற்சி பாக்கியாதிபதியாக உங்களுக்கு அத்தனை பலனையும் கொடுக்க கொடுக்கிறார். எங்கெங்கே உங்களை கேவலப்படுத்தின, எங்கெங்கே அசிங்கப்படுத்தின, எங்கெங்கே உங்களை தடையா கொடுத்தாங்க, எங்கெங்கே வேலை இல்லாம இருந்தது, எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய நேரம். அதுல மாற்றம் இல்லை. காலபுருஷனுக்கு அதாவது நிச்சயமாக எப்படிப்பட்ட கன்னி ராசிக்கு கான்ட்ராக்ட், கமிஷன், தரகு, பார்த்தீங்களா? கான்ட்ராக்ட், கமிஷன், தரகு, பள்ளி, படிப்பு, கல்வித்துறை, பேங்க் சம்பந்தப்பட்டது, தரகு சம்பந்தப்பட்டது, வெளிநாடு. கடலுடைய ஆழத்தை கண்டுபிடிச்சிடலாம், கன்னிராசிக்காரனுடைய ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாதுங்கிறது முதுமொழி. அதனால கடல் கடந்து போறதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய பலன் உண்டு. கடல் கடந்து இந்த நேரத்துல நீங்க கும்பலக்கணமா மகர லக்கணமா, மகர லக்கணம் கும்பலக்கணக்காரவங்கெல்லாம் நிச்சயமா உங்க ராசிநாதன் கண்டிப்பா உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். அதுல மகர லக்கணத்துக்காரவங்க கண்டிப்பா வெளிநாடு போய் ஆகணும். கன்னிராசிக்காரங்க மகர லக்கணம் கும்பலக்கணம் வெளிநாடு போய் ஆகணும். காலபுருஷன் உங்களுக்கு அற்புதமா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. ஏன்னா குருபலம் உங்களுக்கு 5 7 9, 5 7 9 டைரக்டா ஸ்டார்ட் உங்களுக்கு. எம்எஸ் வணக்கத்துக்குரிய எம்எஸ் டோனி டைரக்டா அடிக்கிறார்ல, 6 6 அடிக்கிறாருன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி உங்களுடைய ராசிக்கு 5 கேது குழந்தைகள் படிப்பு, கேது ஞானத்தின் உறவு, சான்றோர்கள், பெரியோர்கள், தவசிகள், அவங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய கன்னி ராசிக்காரங்களுக்கு நீச பங்க ராஜயோகம்னு நினைச்சுக்கோங்க. கன்னி புதன் வந்து நீச்சத்தை இருக்க நினைக்காதீங்க. ராகு இருக்காரு, செவ்வாய் மாறிடுவார். செவ்வாய் பத்தி கவலை இல்லை. சனி இருக்காரு, சனி இருக்கிறார். ஆக கன்னிராசி நேயர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற தொழில் பேங்க் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்டது, கமிஷன் சம்பந்தப்பட்டது, தரகு சம்பந்தப்பட்டது, எல்லாமே எப்படி சொல்றது, எல்லாமே ஏஜென்ட். கன்னியை பொறுத்தவரை எல்லாமே ஏஜென்ட். அப்படிப்பட்ட தொழில் மட்டும் எடுத்துக்கோங்க. தயவு செய்து ரியல் எஸ்டேட் பக்கம் தலை வச்சு படுக்காதீங்க. இல்லை சுவாமிஜி அதில் நான் கொஞ்சம் ஏஜெண்டாக தான் செய்யறேன்னாலும் அது நான் சொல்ல மாட்டேன். அப்போ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 5 உங்க ராசியை பார்த்து பாக்கியாதிபதி பணம் கொட்ட கொட்டுன்னு சொல்ல மாட்டேன். உங்களுடைய வருமானத்தை விரயமாக்காது, உங்களுடைய வருமானத்தை செலவுகளை குறைக்கக்கூடிய ஆண்டு. உங்களுக்கு குடும்பத்துக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது, குழந்தைகளை கொடுக்கக்கூடியது, திருமணத்தை கொடுக்கக்கூடியது, தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடியது.
ஆன்மீக தேடலை உண்டு பண்ணக்கூடியது. கோயில் கட்டணுமா கேது, தொண்டு நிறுவனம் பண்ணணுமா, அறக்கட்டளை வைக்கணுமா, சீனியர் சிட்டிசனை உதவி பண்ணணுமா, கண் தெரியாதவங்களுக்கு உதவி பண்ணணுமா, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக சிறப்பான ஆண்டாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அப்ப கன்னிராசி நேயர்களுக்கு எப்படியெல்லாம் உங்களுக்கு இந்த போன தடவை என்ன கஷ்டப்பட்டீங்க, ஆனா அந்த கஷ்டத்தை கண்டிப்பா ஜாதகத்தின் உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் வழங்குவார். அப்ப எந்தெந்த ராசிக்கு எப்படி இருப்பார், எப்படி கடாட்சம் உங்களுக்கு வீட்டுல பாருங்க, சிவ மந்திரம், லட்சுமி கடாட்சம் சொல்லிக்கிட்டே இருங்க, பெருமாளை சொல்லிக்கிட்டே இருங்க, பெருமாளை சொல்லிக்கிட்டு இருங்க. நண்பர்கள் பாசம், தொழில் உறவு, நல்லிணக்கங்கள், டெலிவிஷன், அரசியல் செல்வாக்கு, விவசாயம், ரப்பர் தோட்டம், மலைத்தோட்ட பயிர்கள், பார்த்தீங்களா, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். எல்லா வகையிலும் சிறப்பாக வரும். அந்த கட்டடத்தை சம்பந்தப்பட்டதை தவிர்த்து எல்லா தொழிலும் நீங்க பண்ணிட்டு வாங்க. அப்படி பண்ணும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சியில பார்வை பலம் மட்டுமல்ல, சாண பலத்தோட சார பலத்தோட குருபலமும் சேர்ந்து வர்றதுதான் மிக சிறப்பு. உங்களுக்கு டைரக்டா தான் ஸ்தான பலம், குருபலம், பார்வை பலம் மூன்று இருக்கிறது. யாரா இருக்கு? கன்னிக்கு, விருச்சகத்துக்கு, மகரத்திற்கு. அப்ப கண்டிப்பா உங்களுக்கு எப்படிப்பட்ட நேரம், கண்டிப்பாக இது ஒரு நல்ல நேரமாக மாறும். எல்லா உங்க ராசிக்கேற்ற சொல்ல மட்டும் எடுத்துக்கோங்க. முக்கியமா வெளிநாடு உங்களுடைய லக்கணங்களை பார்த்துக்கோங்க. ஏன்னா ராசியை பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம், லக்கணை பத்தி நம்ம சொல்லலை. கண்டிப்பா லக்கணம் தான். தனுசு லக்கணம் வேக வேகமா போகலாம். தனுசு லக்கணம் 10ல வந்து இருக்காரு கன்னி. தனுசு லக்கணத்துக்கு 10ல சந்திரன், பதவி வெளிநாடு அழகா போகலாம். ஏற்கனவே தனுசு லக்கணம், காலபுருஷனுக்கு 9, அதை விட விருச்சிக லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், மீன லக்கணத்துக்கு மட்டும் கொஞ்சம் ஆப்ஷன் தெளிவா இருக்கும். சுவாமிஜிட்ட கண்டிப்பா நீங்க ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு சந்தேகத்தை கேளுங்க. அடுத்து வக்ரகாலம். அப்ப வக்ரம் 15/10/52, 15/10 இருந்து வந்துடுது. 15/10 இருந்து வக்ர ஆரம்பிச்சு பிப்ரவரி இருக்குது. அப்ப இப்பதான் நீங்க யோசிக்கணும். கன்னிக்கு வக்ரம், கன்னிக்கு அதிபதி புதன், வக்ரம் அடைகிறது குரு. அப்ப குருவுக்கும் புதனுக்கும் பகை கிரகம். அப்ப என்ன ஆகும்? கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை கொடுப்பதற்கு திரிகோணாதிபதி கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகங்கள் வக்கரம் பெறும்போது சில தீமைகள் குறைத்து பல வழிகளில் நன்மையை கொடுக்கும். போதுமா?
தீமைகளை குறைத்து பல வகையில நன்மை கொடுக்கும். பல வகையில நன்மையை குறைத்து இல்லை, பல வகையில தீமையை குறைத்து நன்மையை கொடுக்கக்கூடிய நேரம். சோம்பல் இருக்காது, சுறுசுறுப்பா கொடுக்கக்கூடிய நேரம். மனக்கலக்கம், மனத்தயக்கம் எல்லாத்தையும் அடியோடு மறக்கக்கூடிய நேரம். மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம். அதிரடி மாற்றம் சொல்றோம்ல, அதிரடி மாற்றம் சொல்றோம்ல, அப்ப அதிரடி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம். வீணடித்த காலங்கள் இனி வேண்டிய வரங்களை நமக்கு கொடுக்கக்கூடிய காலம். வீணடித்த காலங்கள் இனிமேல் நமக்கு எல்லா வகையிலும் செல்வத்தையும் வாழ்க்கையை சுபிட்சத்தையும் கொடுக்கக்கூடிய நேரம். மாத பலன் இனிமேல் வரக்கூடிய பாருங்க, அப்படியே உங்களுக்கு 1/5 கண்டிப்பாக சுப பலன் தான். அஞ்சாம் வீட்டிலே இருக்காங்க. நல்ல முன்னேற்றமான காலம், பணவரவு, தொழில் முன்னேற்றம் தொடர்ந்து லாபத்தை தரும். ஆகஸ்ட் திருமணம், புத்திரபாக்கியம், புதிய தொழில் ஆரம்பித்தல் எல்லாமே நலம் பெறும். அடுத்து செப்டம்பர் ராசிநாதன் 12 இருப்பதால் கஷ்ட ஆவணி மாதம் விரயங்கள் கவனமாக இருக்கணும், சற்று விரயம். அடுத்து அக்டோபர் அன்னதானம், வக்கரகாலம், அன்னதானம், தர்மங்கள், சான்றோர்களின் வழிகாட்டுதல், நல்ல வழி பிறக்கும். நவம்பர் தங்கள் ராசிக்கு 2 சூரிய புதன் யோக பலனை பார்த்தீங்களா? தங்கள் ராசிக்கு 2ல சூரியன் பலன் யோக பலனை கொடுக்கும் நவம்பர்ல. அடுத்தது நவம்பர் டிசம்பர் இயற்கை சீற்றங்கள். இயற்கை சீற்றங்கள் கண்டிப்பா நம்ம தப்பிக்க முடியாது. அப்ப பகல்ல வரணும், பகல்ல பயணத்தை வச்சுக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். பார்வை பலன், ஜோதிடம், இயற்கை சீற்றங்கள், கேது விளையாட்டுக்கள், கேது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த டிசம்பர்ல மட்டும் ராகு கேதுகிட்ட நம்ம விளையாடக்கூடாது, இந்திரன்ட்ட விளையாடக்கூடாது, இந்திரன்ட்ட விளையாடக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜனவரி ஆங்கில புத்தாண்டு நம்மை வரவேற்று தைப்பிறந்தால் வழிபிறக்கும் என்று வரவேற்கும். பிப்ரவரி வக்கரம் முடியுது, நல்ல காலம் பிறக்குது. மார்ச் பங்குனி திருநாள், உற்சவம், தீபங்கள், மகா சிவராத்திரிகள், எல்லா யோக பலனும் கொடுக்கக்கூடிய பூஜைக்குரிய மாதமாக மாறும். தமிழ் வருட பிறப்பு குரோதி ஆண்டு முடிந்து விரோதங்கள் முடிந்து மிகப்பெரிய 39வது ஆண்டு தமிழ் வருட பிறப்பு நல்ல மங்களத்தை கொடுக்கும். ஆக நிச்சயமாக இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த முறையில இந்த நேரத்தை வீணடிக்காமல் வெற்றியை கொள்ளக்கூடிய ஆண்டு, வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக அமையும். 55% கன்னி ராசி நேயர்கள்.